Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீட்டில் ரேஷன் கடையில் வாங்கினா துவரம் பருப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மழைக்கு சுட சுட செஞ்சு சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்க்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு, அப்படி இல்லாட்டி கடையில் வாங்கின துவரம் பருப்பில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு நல்லா பெரிய பெரிய பருப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த பருப்பு தாங்க யூஸ் பண்ணி இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். பெரிய பருப்பாக இருந்தால் ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதே மெலிசான அந்த லேசான துவரம் பருப்பு இருக்கும் பாருங்கள், அது வந்து 1 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. இந்த டம்ளர் தாங்க ஒரு டம்ளர் அளவுக்கு அளந்து போட்டு ஒரு 1.5 மணி நேரம் அந்த பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க. ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த துவரம் பருப்பில் இருக்க தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து பச்சை மிளகாய், பூண்டு, பெருஞ்சீரகம், அப்புறம் இஞ்சி வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரு துவரம் பருப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா அந்தளவுக்கு வந்து மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டே பச்சை மிளகாய், பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த பச்சை மிளகாய் பூண்டில் இருக்க ஈரப்பதத்துலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த துவரம் பருப்பு தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த துவரம் பருப்பு வந்து மசிஞ்சு வராமல் இருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி அதாவது கொஞ்சமாக தெளிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்காமல் கொஞ்சம் திப்பு திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சி ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. நான் வந்து 2 பேஜாக போட்டு அந்த துவரம் பருப்பு வந்து அரைச்சிக்கிட்டேன். மொத்தமாக சேர்க்கும்போது சீக்கிரமாக வந்து அரைப்பட்டு வராது. அதனால் வந்து அந்த மிக்சி ஜாருக்கு ஏற்ற மாதிரி அந்த பருப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துவரம் பருப்பு எல்லாத்தையும் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ரொம்பவும் பார்த்திங்கன்னா அதாவது திக்கான மாவாகவும் இருக்காது, ரொம்ப தளத்தளன்னு தண்ணி பதமாகவும் இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா அந்த மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. கேரட் சேர்க்க விருப்பம்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு கேரட் வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தூளுப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம துவரம் பருப்பு வந்து அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம வந்து அரைச்சோம்னா அரிசி மாவு வந்து சேர்க்கவே தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அந்த பருப்பு வந்து அரைச்சி எடுத்தோம்னா அரிசி மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது தனித்தனியாக மாவு வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம முட்டைக்கோஸ் வெங்காயம்லாம் வந்து சேர்த்து இந்த மாவு வந்து பிசைறதுனால கொஞ்சம் ஈரப்பதம் வந்து அதிலேயே இருக்குங்க. அதனால் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த அளவுக்கு நல்லா வடை போடுற பக்குவத்துக்கு மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வடை மாதிரி கூட இந்த மாவு வந்து தட்டி போட்டுக்கலாங்க. இல்லாட்டி டீ கடைகள்லாம் பெரிய பெரிய போண்டாலாம் வந்து இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மாவு கொஞ்சம் அதிகமாக நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துகிட்டு அது மாதிரி கூட வந்து போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் பக்கோடா மாதிரி வந்து ரெடி பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் மாவு வந்து எடுத்து வந்து போட்டுக்கிறேங்க. மாவு போட்டதுமே கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க, பாதி பாதியாக வந்து பிரிஞ்சு போயிடும். பக்கோடா மாதிரி இருக்கவே இருக்காது, அந்த பூந்தி மாதிரி ஆயிரும். அதனால் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் அந்த எண்ணெய்க்கு மேலே மிதந்து வருது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த நம்ம சேர்த்துருந்த அந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா ரெட்டிஸாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் சூடு ஆறுனாலுமே நல்லா கிறிஸ்பியாக வந்து சூப்பராக கிடைக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு அந்த பக்கோடா எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய்க்கு மேலே நல்லா மிதந்து வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மழைக்கு சுட சுட செஞ்சு சாப்பிடும்போது சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் குயிக்காக சீக்கிரமாக அந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். பருப்பு வந்து ஊற வச்சிட்டோம்னா டக்குன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அந்த பக்கோடாவை பிச்சும் காமிக்கிறேன். எந்த அளவுக்கு அந்த வெளித்தூள் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு பாருங்க. உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பக்கோடா வந்து கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் ரேஷன் கடையில் வாங்கினா துவரம் பருப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you so much.